சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஓஷோவுடைய ஞான சிதறல்களை பார்க்கிறோம். பாதையின் முடிவில் ஆசையிலிருந்தும் துயரத்திலிருந்தும் ஞானி விடுதலையை காண்கிறார். எல்லையற்ற விடுதலையை காண்கிறார். விழித்து கொண்டவர்கள் ஓரிடத்தில் தங்குவதில்லை. அன்னத்தைப் போல கிளம்பி அவர்கள் குலத்தை விட்டு நீங்குகிறார்கள். எதையும் சேமித்து வைத்துக் கொள்ளாமல், எதையும் சேகரித்துக் கொள்ளாமல் வானில் எழுந்த புலப்படாத பாதையில் பறக்கிறார்கள் அன்னத்தை போல. தெரிந்து கொள்வதே அவர்கள் உணவாகிறது. சூன்யத்திலேயே வாழ்கிறார்கள். எப்படி தலையறுப்பது என்று தெரிந்துவிட்டதே, யார் அவர்களை தொடர்வது? இது ஓஷோவினுடைய ஞான கவிதை. இப்போ இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். கௌதம புத்தர் கடவுளை தேடலை, அப்படி இருந்திருக்க முடியாது. கடவுள் ஏற்கனவே இவர்தான் தெரிஞ்சா நாம எப்படி அவரை தேடுறது? கடவுளை நம்புறதுல தான் அந்த தேடுதல் இருக்கிறதுன்னா ஆரம்பம் முதலே அது தவறான தேடுதலாக தான் இருக்கும். உண்மையாவே தேடுறவங்க கிட்ட நம்பிக்கை இருக்காது, அவநம்பிக்கையும் இருக்காது. நம்பிக்கை இருக்குன்னா நாம ஒரு விஷயத்தை கற்பித்துக் கொள்வோம். உன் நம்பிக்கையின் பேரில் உன்னையே மனோவசியம் செய்து கொண்டவனாய் நீ போவாய் என்கிறார் ஓஷோ. எதை நம்புகிறாயோ அதை கண்டுபிடித்து விடும் ஆபத்தும் இருக்கிறது. அதனுடைய மாய தோற்றத்தை நாம் உருவாக்கி கொள்வோம். அதனால புத்தர் கடவுளை தேடல. கடவுள் இருக்காரா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இருக்காரு இல்ல இல்ல அப்படின்ற நிலைப்பாட்டை நம்ம எடுக்கவே முடியாது. அப்படி ஒரு நிலைப்பாட்டை நம்ம எடுத்துக்காத போது கடவுள் இருக்காரா இல்ல இல்லையான்றதை கண்டுபிடிக்கிற சாத்தியமாவது இருக்கு இல்லையா? இதுதான் புத்தருக்கும் மற்ற எல்லா மதங்களுக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசம். கடவுளானவர் ஒரு கடை சரக்கல்ல. மனிதனுடைய படைப்புகள்ல கடவுள் ஒரு பகுதியா இருக்க முடியாது. கடவுள் மனிதனை தன்னை மாதிரியே படைச்சதா ஒரு மதம் சொல்லுது. ஆனா உலகத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தா அதற்கு நேர்மாறையா தான் இருக்கு. மனுஷன்தான் கடவுளை தன்னை போலவே படைச்சு வச்சிருக்கான். புத்தர் முழுக்க முழுக்க வித்தியாசமான உலகத்துல இருக்காரு. அவர் தரது முழுக்க வித்தியாசமான திருஷ்டி தான். முதல்ல மனசுல கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? அவருக்கு கடவுள் மேல எந்த அக்கறையும் இல்லைன்றது தான். இதுல அதிசயம் என்னன்னா, அவர் கடவுளை கண்டு கொண்டார். அவர் கடவுளை பத்தி எந்த ஆராய்ச்சியும் செய்யல. ஆனா அவரு கடவுளை சென்று சேர்ந்து விடுகிறார். அவரோட ஆராய்ச்சி முழுக்க வேறொரு கோணத்துல அமைஞ்சிருக்கு. அதுதான் சரியான ஆரம்பம். புத்தர் தொடங்கின இடத்துல நீங்களும் தொடங்குனீங்கன்னா கடவுளை நீங்கள் கண்டுகொண்டே ஆக வேண்டும். தேடி கண்டுபிடின்னு சொல்றாரு புத்தர். ஆனா கடவுள் மேல பிரியம் வச்சுக்கிட்டோ இல்ல வெறுப்பு வச்சுக்கிட்டோ தேடாதன்னு சொல்றாரு. ஆரம்பம் புத்தருடையது மாதிரியே பரிசுத்தமான திறந்த மனசோட இருக்கட்டும். கடவுளை பத்தி கேட்டே இராத ஒரு சின்ன குழந்தையோட வெகுளித்தனத்தோட அந்த ஆரம்பம் இருக்கட்டும். அப்படி ஆரம்பிச்சா கடவுளை காண்பாயின்னு கூட அவர் சொல்றதில்ல. ஏன்னா அவருக்கு இந்த மனசோட கோணங்கித்தனம்லாம் நல்லாவே தெரியும். இப்படி ஆரம்பிச்சா நீ கடவுளை காண்பாயின்னு அவர் சொல்லியிருந்தா உடனே நம்மளுடைய மனம் இதுதான் கடவுளை காண்ற வழி, இப்படியே ஆரம்பின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கும். அப்படி விட்டு விலகி வந்து விடுவதில் இருக்கிறது தான் உண்மையான அறிவு. ஆமாங்க, ஓஷோ பகவான் சொல்றது என்னன்னா, கடவுளையே ஃபர்ஸ்ட் மறக்கணுன்றாரு. ஏன்னா நீங்க கடவுளை நான் தேடுகிறேன் என்ற எண்ணம் வைத்தாலே, கடவுளை நான் நினைத்து கொண்டிருக்கிறேன்ற ஒரு எண்ணம் வச்சுட்டாலே அங்க நான் என்பது வந்துவிடும். நான் என்பது வந்துவிட்டால் நிச்சயம் கடவுள் அங்கு வரமாட்டான். கடவுள் அங்கு வந்து விட்டால் நான் என்பது அங்கு வராது. இதுதாங்க டோட்டலாகவே ஒன்று நான் ஒழியணும், இல்லை கடவுள் ஒழியணும். இது ரெண்டு தான் நம்மக்கிட்ட இருக்கிற வழி. அதனால் நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க, நானா இல்லை கடவுளா. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.